எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட சிக்ஸ்டி ஒன் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு video. இது ஒரு அவேர்னஸ் video, நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. என்னென்னா, ஸோ டெலிகிராம் ஆப் அது மூலயமா இவங்களுக்கு பணம் வந்து லாஸ் ஆகிருக்கு. என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்க் மாதிரி அனுப்பிச்சி இந்த மாதிரி வந்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நீங்கள் டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணுங்கன்றாங்க. டெலிகிராம் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து சேட் பண்ணிகிட்ருக்காங்க ஒவ்வொரு விஷயத்தையும். இங்கே என்ன தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்கன்னா, gold investment அப்படின்னு சொல்லி ஒரு வெப் பேஜ் வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்குறாங்க அந்த நபருக்கு. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் வந்து இன்றைய காலகட்டத்தில் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்குன்ட்டு இந்த இதை வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு லிங்க்ஸ் அனுப்பி இது மூலயமா நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கலான்ற ஒரு ஆசை வார்த்தையை நான் கூறியிருக்காங்க. இதை நம்பி அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா மாட்டியிருக்காங்க. ஐம்பத்தெட்டு லட்சம் லாஸ் ஆகிருக்குங்க. ஸோ அவரோட ஏஜ் வந்து தேர்ட்டி ஃபோர். அவர் லாக் ஆகிருக்காரு. அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் ஆகி எயிட் எயிட் மந்த்தில் வந்து இந்த விஷயம் நடந்திருக்கு. எயிட் மந்த்தில் நடந்திருக்குன்னா பார்த்துக்குங்க, இன்னும் அவங்க ஒய்ஃபுக்கு தெரியாது. அவர் இந்த மூலயமா மாட்டிக்கிட்டு இந்த ஸ்கேமில் மோசடியில் மாட்டிக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியல. ஃபஸ்ட்டு அவங்க லேண்டை விற்றுருக்காரு. தென் வந்து பார்த்திங்கன்னா மூணு பர்சனல் லோன் போட்டிருக்காரு. அவர் காரை வந்து விற்றுருக்காரு. எல்லாத்துலேயுமே மாட்டியிருக்காரு இந்த ஒரு சின்ன விஷயத்தால். ஸோ மக்களே ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க, அவேர்னஸோடு இருங்க. ஏமாத்துறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. ரெண்டு விஷயம் உலகத்தில், ஒன்று ஏமாறுறவங்க, இன்னொன்று ஏமாத்துறவங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்டேருந்து தப்பிக்கணும் நாம் நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சு வச்சுருக்கணும். மக்களே உஷாராக இருங்க, பி அலர்ட். இந்த பதிவு உங்களுக்கு ரீச் ஆகணும். ஸோ கவர் ஸ்டோரியிலன்னு சொல்லிட்டு இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து நான் பார்த்ததுனால என்னுடைய ஆடியன்ஸ்க்கு வந்து இது வந்து ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த video வந்து பதிவிடுறேன். Be alerted. So ஐம்பத்தெட்டு லட்சம் அந்த நபர் இழந்துட்டு தவிச்சிட்ருக்காரு. எப்படி மீட் எடுக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. கடைசி கட்டத்தில் சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. கம்ப்ளைண்ட் மூலயமா இன்றைக்கி வரைக்கும் அவருக்கு ஆறு லட்ச ரூபா தான் அவங்க பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, ஹோல்டு பண்ணியிருக்காங்க அந்த அமௌண்ட்டை. அது அதுலேருந்து எப்படி அவர் மீண்டு வருவாருன்றது சந்தேகம்தான். ஏன் வந்து சொல்கிறேன்னா, டெலிகிராம் ஆப்பை பற்றி, டெலிகிராம் ஆப் நல்ல ஆப்பாக கூட இருக்கலாம்.
அதில் வர குரூப் மெம்பர்ஸ் ஏமாற்றிடுவாங்க. தமிழ் ஆளுகளாக கூட இருந்து பேச வைக்கிறாங்க. மோசடி கும்பல் அதிகமாகிட்டு இருக்குதுங்க வேர்ல்டில். நாம் எப்பயுமே ஒரு அலர்ட்டாக இருக்கணும். ஐம்பத்தெட்டு லட்சம் இழந்துட்டு அவரோட தவிப்பு எப்படி இருக்குது பாருங்கள். அவர் ஓன் மணி கிடையாது, நிறைய இடத்துல கடன் வாங்கி பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து ரெண்டு மூணு வாட்டி கிரெடிட் பண்ணியிருக்காங்க அமௌண்ட்டை. அதை நம்பி இவர் வந்து அந்த வாலெட்டில் வந்திருக்கு, அது கிரெடிட் ஆகணும், டிடிஎஸ் இது கட்டணும் அப்படின்னு நிறைய இதை ஃபோர்ஜரி பண்ணி உங்களுக்கு பர்சன்டேஜ் கணக்கில் உங்களுக்கு அமௌண்ட் வரும், இந்த அமௌண்ட்டை செலுத்துங்க சொல்லி கண்டினியூஸாக அவர் வந்து போட்டு பணத்தை வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படியே ரிட்டர்ன் எடுத்திருக்காங்க. இந்த மோசடியில் மாட்டியிருக்காங்க. இது உண்மை சம்பவம். நான் இந்த பதிவை ஏன் வந்து போடுறேன்னா, என்னுடைய ஆடியன்ஸ் நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், தெரியணுன்றதுக்காக தான். ஒரே ஒரு நபர் அவ்வளோ அலர்ட் ஆனாலும் I am very happy, மகிழ்ச்சி. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் share பண்ணி விட்றேன். மக்களே உஷாராக இருங்க. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி think about your self நீங்கள் subscribe பண்ணி வச்சுருந்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மூலிமா நீங்கள் அலர்ட் ஆகிக்கலாம். ஸோ ஒரு video எடுத்து பார்க்குறீங்கன்னா, அதாவது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு share பண்ணுறோன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். மக்களே விழிப்புணர்வோடு இருங்க. Awareness video. So எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுங்களா? இதில் ஒரு சிலவங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலவங்க பயந்துக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க இன்னசென்ட் பாய், இன்னசென்ட் கேர்ள் இருக்கலாம் இல்லையா, அவங்களாம் வந்து சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ பேர் கண்ணுக்கு தெரியாமல் இழந்திருப்பாங்க. இந்த நபர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.